Gummidipoondi மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழையால் ஜிஎன்டி சாலையில் மழைநீர் தேங்கியது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் முகுந்தன். வணக்கம் முகுந்தன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
வணக்கம். டிட்வா புயலின் காரணமாக நள்ளிரவு முதலே பெய்ய தொடங்கிய மழையானது விடாது தொடர்ந்து பெய்து வந்த நிலையில் கும்மிடிப்பூண்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் பல இடங்கள் வெள்ளக்காடாய் காட்சியளிக்கின்றது. தாமரை ஏரியில் தேங்கி கிடக்கும் கழிவு நீர் தொழிற்சாலை ரசாயன கழிவுகளுடன் கலந்து வெளியேற முடியாமல் கும்மிடிப்பூண்டியின் பிரதான சாலையாக விளங்கக்கூடிய ஜிஎன்டி சாலையில் சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு கடல் போல் தண்ணீர் தேங்கி இருக்கிறது. துர்நாற்றம் வீசும் மழைநீர் கலந்த கழிவு நீரில் வாகனங்கள் செல்ல முடியாமல் வாகன ஓட்டிகள் தவித்து வருகிறார்கள். கும்மிடிப்பூண்டியின் பிரதான சாலையாக விளங்கக்கூடிய ஜிஎன்டி சாலையில் மழைநீருடன் கழிவுநீர் கலந்து கடல் போல் காட்சியளிப்பதால் அவ்வழியாக வாகனங்கள் செல்ல முடியாமல் அந்த தண்ணீரில் வாகனங்கள் ஊர்ந்து செல்கிறது. மேலும் அந்த வழியே பயணிக்கக்கூடிய பொதுமக்கள் தொற்று நோய் பரவும் அபாயத்தில் இருக்கிறார்கள். உடனடியாக அதிகாரிகள் மின் மோட்டார் வைத்து அந்த தண்ணீரை வெளியேற்ற வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.